அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு கிரகங்களினுடைய யோகமும் தோஷமும் அப்படின்றத பார்த்துக்கிட்டே வர்றோம். அவயோகமாக எப்படி வேலை செய்யும், யோகமாக எப்படி வேலை செய்யும் அப்படின்னு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நாம் தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையிலே செவ்வாய் எப்படி இருந்தால் யோகமாக வேலை செய்யும் அப்படின்றத பார்த்துருக்குறோம். இன்னைக்கு செவ்வாயினுடைய அவயோகம், செவ்வாயினுடைய தோஷங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக செவ்வாய்க்கு மட்டும் 2 எபிசோட் போட வேண்டியது இருக்குது. ஏன்னா செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி இன்னைக்கு திருமணங்களில் நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கோ இல்லையோ, ஒரு சில ஜோதிடர்களும் செவ்வாய் தோஷத்தை பெருசாக எடுத்து சொல்லி பீதியை உருவாக்கிடுறாங்க. அதே போல் மக்களும் இன்னைக்கு ஜாதகத்தை எடுத்த உடனே உன் பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா, என் பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு செவ்வாய் தோஷம் அப்படின்றது பெரிய ஒரு பாவத்தன்மை போல இன்னைக்கு பேசப்படுகிறது. இன்னைக்கு எல்லாருமே ஜோதிடர் ஆயிட்டாங்க. அதனால செவ்வாய் தோஷத்தை பற்றி அதிக அளவிலே பயமுறுத்தப்படுகிறது. உண்மையிலேயே செவ்வாய் அப்படின்றது தோஷத்தை கொடுக்குமா அப்படின்றத நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் இந்த எபிசோட், இந்த வீடியோ செவ்வாயினுடைய திருமண யோகம், திருமண தோஷங்களை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நாம் செவ்வாயினுடைய மற்ற காரக தோஷங்களை பற்றி நாம் பார்ப்போம். இப்போ செவ்வாய் குறிப்பாக 2ஆம் இடம் லக்னத்துக்கு ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ குறிப்பாக செவ்வாய் லக்னத்துக்கு ராசிக்கு 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் இருந்தால் அது தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ 2ஆம் இடம்ன்றது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். 7ஆம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம். 8ஆம் இடம்ன்றது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆயுள் ஸ்தானம், குறிப்பாக பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். திருமணம், திருமணம் தொடர்பான உறவுகளை குறிக்கக்கூடிய 2, 4, 7, 8, 12ஆம் இடம். லக்னம் ராசி ஒன்றா இருந்து இந்த இடங்களிலே 2, 4, 7, 8, 12ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் அது பலத்த தோஷமாக சொல்லப்படுகிறது. சரி, ஒரு தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் அதற்கு நிவர்த்தி அப்படின்னு 1000 சூத்திரங்கள் இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரே பாதை இருக்கா? மாற்றுப்பாதைகள் எத்தனை இருக்குது? அதே போல இப்போ செவ்வாய் தோஷமாக சொல்லப்படுகின்ற இந்த 2, 4, 7, 8, 12ஆம் இந்த இடங்கள் செவ்வாய் ஆட்சி உச்சமான லக்னங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. செவ்வாய் மேஷத்திலும் விருட்சிகத்திலும் ஆட்சி, அவர் வீடு சொந்த வீடு. அதே போல மகரத்திலே உச்சம். அப்போ மேஷம், விருட்சிகம், மகரத்திற்கு தோஷம் கிடையாது. இந்த 3 லக்கணம் விதிவிலக்கு. அடுத்து செவ்வாயினுடைய நட்பு வீடுகளுக்கு தோஷம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுது. அப்ப செவ்வாயினுடைய நட்பு வீடுகளான லக்னங்கள் குருவினுடைய மீனம், தனுசு, அடுத்து சூரியன் சந்திரன் வீடுகளான கடக, சிம்மம், இந்த 4 லக்கணத்திற்கும் அவர் தோஷத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுது. அதற்கடுத்து தேவகேரளம் நூலிலே சிம்ஹ கும்ப நதோஷ ஷியாத் பிரத்யபட்சம் தேவகோணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சிம்ம கும்ப லக்கணங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு, நதோஷம், தோஷம்னா நதோஷம் அப்படின்னா தோஷம் இல்லை. சிம்ஹ கும்ப நதோஷ சியாத் பிரத்யபட்சம் தேவகோணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சிம்ம கும்ப லக்கணங்களுக்கு செவ்வாய் நதோஷம், அதாவது தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா மேஷ லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருட்சிக லக்கணம், தனுஷ் லக்கணம், மகர கும்ப லக்கணம், மீன லக்கணம். அப்ப இந்த 8 லக்கணங்களுக்கு கிடையாது செவ்வாய் தோஷம். அடுத்த விதி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, ஷர லக்கணங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இப்போ ஷர லக்கணம் எது? இப்போ மேஷம் அவரோட வீடு, அடுத்து கடகம் சரலக்கணம், அதுவும் அவர் நட்பு வீடு இல்லை. அதற்கடுத்து சுக்கிரனோட துலாம் வீடு சரலக்கணமாக வருது. அப்போ துலாத்துக்கும் இல்லை. அப்போ துலா லக்கணத்திற்கும் அவர் தோஷமாக செயல்பட மாட்டார். அப்போ 9 லக்கணங்களுக்கு செவ்வாய் தோஷமாக செயல்பட மாட்டார். அடுத்து இருக்கிறது 3 லக்கணம், ரிஷபம், மிதுனம், கன்னி. இந்த 3 லக்கணத்திற்கு எப்படி தோஷமாக செயல்படுவார்? ரிஷப லக்கணத்திற்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திலே மிதுனத்திலே செவ்வாய் இருந்தால் குடும்பத்திலே சின்ன குறைவு ஏற்படும். குடும்பத்திலே ஏதாவது தோஷம், குடும்பத்திலே குறைவு ஏற்படும், குடும்பஸ்தானத்திலே குறைவு ஏற்படும். அதே ரிஷப லக்கணத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய வீடான விருச்சிகத்திலே செவ்வாய் இருந்தால் அது தோஷமில்லை. அதே ரிஷபத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்திலே செவ்வாய் இருந்தால் அவரது சொந்த வீடு, அங்கும் தோஷமில்லை. இப்ப ரிஷபத்திற்கு 2ஆம் இடத்திலே மட்டும் செவ்வாய் இருந்தால், மிதுனத்தில் இருந்தால் அது தோஷம். அதேபோல் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே இருந்தால் அது தோஷம் இல்லை. அப்ப ரிஷப லக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில் மட்டுமே செவ்வாயினுடைய தோஷம் இருக்கிறது. அதே போல மிதுன லக்கணத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே செவ்வாய் இருந்தால் அது தோஷமாக பார்க்கப்படுகிறது. அதே மிதுனத்திற்கு 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியில் இருந்தாலும் அது தோஷமாக பார்க்கப்படுகிறது. மிதுனத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுஷு மனையிலே செவ்வாய் இருந்தால் அது தோஷமில்லை. இப்போ மிதுனத்திற்கு களத்திர தோஷமில்லை, அயனசயன போகத்திலும் சுகத்திலும் தோஷம் இருக்கிறது. ரிஷபத்திற்கு குடும்பஸ்தானத்திலே தோஷம் இருக்கிறது, கலஸ்தரஸ்தானத்திலே தோஷம் இல்லை. இந்த இரண்டு லக்கணங்களுக்கும் கலஸ்தர தோஷம் இல்லை. கலஸ்தர பாவம் பாவாதிபதி பலமாக இருந்தால், சுக்கிரன் பலமாக இருந்தால் திருமணத்திலே பிரச்சனை வராது. அதே போல கன்னியா லக்கணத்திற்கு 2ஆம் இடமான ஷர வீடான துலாத்திலே இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் சர வீட்டிலே இருந்தால் தோஷமில்லை. அதே கன்னியா லக்கணத்திற்கு 7ஆம் வீடாக செவ்வாய் மீனத்திலே இருந்தாலும் அது தோஷம் இல்லை. மீனம் செவ்வாய்க்கு நட்பு வீடு. அதே கன்னியா லக்கணத்திற்கு 12ஆம் இடமாக சிம்மத்திலே இருந்தாலும் தோஷம் இல்லை. சிம்மம் என்பது செவ்வாயினுடைய நட்பு வீடு. இப்போ கன்னியா லக்கணத்திற்கு எந்த இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் தோஷம் இல்லை. அவர் நல்ல நிலையில்தான் இருக்கு. 2ஆம் வீடு, 7ஆம் வீடு, 12ஆம் வீடு, 4ஆம் வீடு எல்லாமே அவருக்கு நட்பு நிலையிலே நல்ல இடமாகவே இருக்கிறது, தோஷம் இல்லை. ரிஷபத்திற்கு 2ஆம் இடமாகவும் மிதுனத்திற்கு 4, 4, 12ஆகவும் தோஷத்தை தருகிறார். இதற்கும் அந்த சுக்கிரன் புதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாலோ அல்லது சுக்கிரன் புதன் குரு சந்திரன் இவர்களது பார்வை இந்த செவ்வாயை இந்த ஸ்தானத்தை பார்த்தாலோ தோஷம் இல்லை. செவ்வாய் தோஷமாக பார்க்கப்படுகின்ற சுக்கிரன் புதன் வீடுகளிலே அவர் இருந்தாலும் சுக்கிரன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ புதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாலும் செவ்வாய் நின்ற ஸ்தானத்திற்கு அதன் அதிபதி கோணத்திலோ கேந்திரத்திலோ இருந்தாலோ ஆட்சி உச்சம் பெற்றாலோ தோஷம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த செவ்வாயை குரு, சுக்கிரன், புதன், பௌர்ணமி சந்திரன் அல்லது வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ இணைந்திருந்தாலோ தோஷம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. சில நூல்களிலே சூரியன் பார்த்தாலும் தோஷம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. சூரியன் செவ்வாய்க்கு நட்பானவர். எனவே இந்த கிரகங்களுடைய பார்வைகளும் இணைவுகளும் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது.
செவ்வாய் எந்த இடத்திற்கும் ஏழாம் அதிபதியாக வருகின்ற பொழுது அது தோஷமாக இல்லை. அப்படி ஒருவேளை தோஷமாக தோஷ நிவர்த்தியின்றி இருந்தால் அது லட்சத்தில் ஒரு ஜாதகமாகத்தான் இருக்கும். பரவலாக செவ்வாய் எந்த இடத்தில் இருந்தாலும் அது தோஷமாக இருக்காது. அந்த தோஷம் பல விதங்களிலே ஏதாவது ஒரு விதத்திலே நிவர்த்தியாகத்தான் இருக்கும். ஒருவருக்கு திருமண தாமதமோ திருமண தடையோ ஏற்படுமாயின் செவ்வாயினுடைய காரணத்தினால் இருக்காது. ஏழாம் அதிபதி, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள், ஏழாம் அதிபதி சுக்கிரன், இந்த நிலைகளை வைத்துத்தான் ஒருவருக்கு திருமண தாமதமோ தடையோ இருக்கும். செவ்வாயினுடைய காரணத்தினால் செவ்வாய் தோஷம் என்று தவறாக புரியப்பட்டிருக்கின்ற நிலையினால் கிடையாது. செவ்வாய் தோஷம் என்பதே கிடையாது என்பதே ஜோதிட உண்மை. அப்படி ஒருவேளை இருந்தால் அது லட்சத்தில் ஒரு ஜாதகமாக இருக்கும். எனவே செவ்வாயை பற்றி எந்த தாய்மார்களும் தந்தைமார்களும் திருமணத்தை எதிர்கொண்டிருக்கின்ற இளைஞர் இளைஞிகளும் கவலைப்பட தேவையில்லை. செவ்வாய் என்பது தோஷமாக செயல்படாது. செவ்வாய் தோஷம் என்பது இல்லை. செவ்வாய் தோஷமாக இருந்தால் 1000 விதிவிலக்குகள் இருக்கின்றன. நன்றி உறவுகளே, மீண்டும் மற்றொரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.